கூடித் தொழில் செய்க. கூடித் தொழில் செய்தோர் கொள்ளை லாபம் பெற்றார். வாடிட்டும் பேதத்தால் வாய்ப்பதுண்டோ தோழர்களே. நாடிய ஓர் தொழிலில் நாட்டார் பலர் சேர்ந்தால் கேடில்லை நன்மை கிடைக்குமன்றோ தோழர்களே. சிறு முதலால் லாபம் சிறிதாகும். ஆயிரம் பேர் ஒரு முதலால் லாபம் உயருமன்றோ தோழர்களே. அறுபது பேர் ஆக்கும் அதனை ஒருவன் பெறுவதுதான் சாத்தியமோ பேசிடுவீர் தோழர்களே. பற்பல பேர் சேர்க்கை பலம் சேர்க்கும். செய்தொழிலில் முற்போக்கும் உண்டாகும் முன்னிடுவீர் தோழர்களே. ஒற்றைக் கைதட்டினால் ஓசை பெருகிடுமோ மற்றும் பலரால் வளம் பெறுமே தோழர்களே. ஒருவன் அரிதொழிலை ஊரார் தொழிலாக்கி பெரும் பேரடைவதுதான் வெற்றி என்க தோழர்களே. இருவர் ஒரு தொழிலில் இரண்டு நாள் ஒத்திருந்த சரிதம் அரிதினம் தாய்நாட்டில் தோழர்களே. நாடெங்கும் வாழ்வதற்கேடொன்று மில்லை எனும் பாடம் அதை உணர்ந்தார் பயன் பெறலாம் தோழர்களே. பீடுற்றார் மேற்கில் பிறநாட்டார் என்பதெல்லாம் கூடித் தொழில் செய்யும் கொள்கையினால் தோழர்களே. ஐந்து ரூபாய் சரக்கை ஐந்து பணத்தால் முடித்தல் சிந்தை ஒருமித்தால் செய்திடலாம் தோழர்களே. சந்தை கடையோனம் தாய்நாடு லட்சம் பேர் சிந்தை வைத்தால் நம் தொழிலும் சிறப்படையும் தோழர்களே. வாடித் தொழிலின்றி வறுமையார் சாவதெல்லாம் கூடித் தொழில் செய்யா குற்றத்தால் தோழர்களே. கூடித் தொழில் செய்யா குற்றத்தால் இன்று வரை மூடிய தொழிற்சாலை முக்கோடி தோழர்களே. கூடை முறம் கட்டுனரும் கூடி தொழில் செய்யின் தேடி வரும் லாபம் சிறப்பு வரும் தோழர்களே.